என் மருமகளே என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் எமோஷனலான அதிரடியான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். துளசி கிட்ட சின்ன தம்பி அந்த சின்ன வயசு ஃபோட்டோ காட்டினதுனால இப்போ துளசி ரொம்பவுமே எமோஷனல் ஆயிடுறாங்க. இப்போ சின்ன தம்பி கிட்ட பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சின்ன தம்பிக்கு தெரியாமையே இப்போ காலேஜ் கிளம்பி போயிடுறாங்க. வீட்டில் எல்லாத்துக்கிட்டையும் விசாரித்த சின்ன தம்பி ரொம்ப எமோஷனல் ஆகி இப்போ துளசியை தேடி காலேஜுக்கே போயிடுறாங்க. அங்கே போய் துளசி கிட்ட ரொம்ப பேசுகிறாங்க. ஏன் என்னை விட்டுட்டு வந்தீங்க, என்னாச்சு உங்களுக்கு, என்ன ஏதுங்கிறாங்க. இப்போ துளசியால் நேரடியாக காரணம் சொல்ல முடியாமல் ஏதேதோ காரணம் சொல்லி துளசி வந்து சின்ன தம்பி அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இருந்தாலும் சொல்லிட்டு இப்போ காலேஜுக்கு மறுபடியும் போனதுக்கப்புறம் அங்கே போய் அவங்களால பாடத்தை கவனிக்கவே முடியல. இந்த விஷயமா நினச்சிக்கிட்டே இருக்காங்க. வெளியில் வந்ததுக்கப்புறம் மறுபடியும் துளசிக்கிட்ட சின்ன தம்பி பேசுகிறாங்க. நீங்கள் ஏன் இந்த மாதிரிலாம் தனியாக வந்தீங்க, நான் தான் உங்களை கூட்டிகிட்டு போவேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இப்போ துளசி ரொம்ப பேசி பார்க்குறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கணும், அந்த சத்தியம் பண்ணி கொடுத்தா எப்பவும் போல் நீங்கள் என் கூட வந்துட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது சின்ன தம்பி முதல்ல வந்து நான் என்ன வேணால் சத்தியம் பண்ணுறேன்னு சொல்லிடுறாங்க. அடுத்து துளசி வந்து இந்த மாதிரி நீங்கள் அம்முவை தேட மாட்டேன்னு சொல்லி எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க அப்படிங்கும்போது இப்போ சின்ன தம்பி அப்படியே ரொம்பவுமே எமோஷனலாக யோசிக்க ஆரம்பிச்சிடுறாரு. இப்போ அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் வந்து ஏற்கனவே இந்த மாதிரிலாம் வாக்குறுதியெலாம் கொடுத்துட்டு சின்னையா கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் நீங்களும் தானே சொன்னீங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு, இப்போ இந்த மாதிரி மாற்றி பேசுகிறீங்களே அது தப்பு இல்லையா அப்படின்னு கேட்கும்போது தப்பு இல்லை, ஏன்னா அது 5-6 வயசு இருக்கும்போது அந்த பொண்ணு அப்படி சொன்னாங்க, இப்போ நீங்கள் இந்த மாதிரி அந்த பொண்ணுக்கு கஷ்டத்தை கொடுக்கலாமா, அந்த பொண்ணு உங்களை யாருன்னு கேட்டால் நீங்கள் என்னன்னு பதில் சொல்லுவீங்க, அதெல்லாம் உங்களால் தாங்க முடியுமான்னு சொல்லிட்டு எமோஷனலாக பேசி இப்போ சின்ன தம்பியால் பேச முடியாத மாதிரி இப்போ துளசி பண்ணிடுறாங்க. இப்போ சின்ன தம்பியும் அப்படியே யோசிச்சுட்டு அப்படியே அமைதியாக நிற்கிறாரு. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளை அப்படிங்கிற எபிசோடில் ஒரு குட்டி ப்ரொமோ காட்டியிருக்காங்க. அதுவும் நம்ம அப்படியே கண்டினியூவாக பேசணும் அப்படின்னா வீட்டில் எல்லாம் சாப்பிட்டு டைனிங் டேபிளில் உட்காந்துருக்காங்க. அந்த நேரத்தில் துளசி வந்து என் கூட டெய்லியுமே சின்ன தம்பி வரதுனால அங்கே காலேஜில் எல்லாம் கிண்டல் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இப்போ அபிராமி வந்து இல்லை உன்னோட பாதுகாப்புக்கு கூட யாராவது வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த கோமதி அவங்களாம் இருப்பாங்களா, அவங்களாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா இப்போ பாண்டி கூட போகிறட்டுங்க மாதிரி இப்போ பாண்டியோட அம்மா சொல்லிடுறாங்க. இப்போ யோசிச்சு பார்த்துட்டு இப்போ கண்டிப்பாக அவங்க கூட யாராவது வரணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் முடிவு பண்ணீங்க அப்படின்னாக்கா நான் பாண்டி மாமா கூடயே போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி துளசி சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே சின்ன தம்பி ரொம்ப அதிர்ந்து போகிறாங்க. ஆனால் பார்த்தா இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாயிடுது. பார்க்கலாம் அடுத்த கதையை எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க, என்ன நடக்குதுங்கிறத தொடர்ந்து நம்ம பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.